நாம் இப்போ இந்த வீடியோவில் பொட்டுக்கடலை அல்லது பொரிக்கடலைன்னு கூட சொல்லலாம். இதை வச்சு நம்ம மசாலா பொரிக்கடலை செய்யலாம். பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெயில் பூண்டு சேர்த்துக்கலாம். ஏழு எட்டு பல் பூண்டு எடுத்து நன்றாக சதைத்து சேர்த்து இது போல் வதக்கிக்கோங்க. காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் இப்போ பச்சையாக சேர்த்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் கூட சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. பூண்டு சேர்ப்பதால் மசாலா பொரிக்கடலை மிகவும் மணமாக இருக்கும். வேர்க்கடலை வறுபட்டதும் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பும் சேர்த்து நன்றாக வறுத்துக்குங்க. தீயை குறைந்த அளவில் வைத்து வறுத்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், காயப்பொடி இவ்வளோ சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்றால சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நன்றாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்து நன்றாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை சாப்பிடாத குழந்தைகளுக்கு கூட இதே போல் மசாலா பொட்டுக்கடலை செஞ்சு கொடுங்க, சுவையாக இருக்கும். பொட்டுக்கடலை சேர்த்து இரண்டு நிமிடங்கள் வரை நன்றாக கலந்து விடவும். நன்றாக கலந்தவுடன் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை சூடாக இருக்கும்போது நமத்தது போல் தான் இருக்கும். சூடு ஆற ஆற ஆஃப் அன் ஹவர் ஒரு அரை மணி நேரம் கடந்தவுடன் நன்றாக மொறுமொறுப்பாக ஆகிவிடும். அதனால் நமத்திருக்குன்னு நினச்சிக்காங்க. ஆறின உடனே மொறுமொறுப்பாக வந்துடும். சுவையான மசாலா பொரிக்கடலை ரெடி. பொட்டுக்கடலை மசாலா ரெடி. இது போல் செஞ்சுக்கிங்க. ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். Thanks for வாட்சிங்.